இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செக்ஸில் திருப்தியாக இருக்கக்கூடிய டாப் 10 நாடுகளின் பட்டியலை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். அதில் இந்தியா எத்தனாவது இடத்தில் இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு தனித்துவமான கலாச்சாரம் இருக்கிறது. கலாச்சாரம் என்பது அந்த நாட்டு மக்களின் வாழ்வியலுடன் நெருங்கிய தொடர்புடையது. செக்ஸ் குறித்த விஷயங்கள் நம் நாட்டில் பொதுவெளியில் விவாதிக்கப்படுவது என்பது இன்று வரை அபூர்வமானதாகவோ அல்லது தடை செய்யப்பட்டதாகவோ தான் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகளில் செக்ஸ் என்பது ஒரு கொண்டாட்டத்துக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. உடலுறவு மற்றும் அது தொடர்பான விஷயங்களை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதால் தான் என்னவோ அந்த நாட்டு மக்கள் எப்போதும் செக்ஸ் விஷயத்தில் தன்னிறைவு பெற்ற நாடுகளில் முதல் இடங்களில் இருக்கிறார்கள். சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஆய்வறிக்கை ஒன்றில் உடலுறவில் திருப்தியாக இருக்கும் மக்களின் நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. எந்த நாடு முதலிடத்தில் இருக்கிறது, நம் நாடு எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். சுவிட்சர்லாந்து. இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பது சுவிட்சர்லாந்து. ஆல்டர்னேட் அமைப்பு என்கிற ஒரு அமைப்பு நடத்திய அந்த ஆய்வில் சுவிஸ் நாட்டவர்கள் தங்களுடைய பாலியல் வாழ்க்கையை சிறந்தது என்று மதிப்பிட்டுள்ளனர். மேலும் 2% பேர் பொது இடத்தில் பாலியல் உறவில் ஈடுபட்ட அனுபவத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் பெரும்பாலும் பாலியல் கல்வியை ஆரம்பத்திலேயே அறிமுகப்படுத்துகிறார்கள். சில சுவிஸ் வகுப்பறைகள் 4 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கூட இனப்பெருக்க அறிவியலை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஸ்பெயின். இரண்டாவது இடத்தில் ஸ்பெயின் இருக்கிறது. சமீபத்திய ஆய்வில் 90% ஆண்களும் பெண்களும் தங்களுடைய வாழ்க்கையில் பாலியல் திருப்தியுடன் இருப்பதாக ஒப்புக்கொண்டுள்ளனர். 90% மக்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது உடலுறவு கொள்வதாகவும் தெரிவித்துள்ளனர். இத்தாலி. இத்தாலி இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தில் உள்ளது. இத்தாலி மக்களின் அன்றாட கடமைகளில் ஒன்றாக உடலுறவு கொள்வதும் இருக்கிறது. 60 வயதுக்கு மேற்பட்ட இத்தாலியர்களில் 32% பேர் தொடர்ந்து உடலுறவு கொள்வதாக ஒரு கருத்து கணிப்பு கண்டறிந்துள்ளது. இவர்கள் வாரத்துக்கு ஒரு தடவை உடலுறவு கொள்ளும் விகிதமும் அதிகமாக உள்ளது. பிரேசில். பிரேசில் மக்களின் வாழ்வியலில் உடலுறவும் இரண்டர கலந்தது. பிரேசிலின் சம்பா மற்றும் ஹைபிரிண்ட் காஸ் நிலம் கார்னிவலில் கலந்து கொள்ள சிறந்த இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. அழகிய கடற்கரைகளுடன் சூரியனை வழிபடுபவர்களுக்கான இடங்களில் இதுவும் ஒன்றாகும். வெளிப்புறங்களில் உடலுறவு கொள்பவர்களின் எண்ணிக்கை இங்கு மிக மிக அதிகம். இங்கு 82% மக்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது உடலுறவு கொள்கிறார்கள். கிரீஸ். பாலியல் தன்னிறைவு பெற்ற நாடுகளின் பட்டியலில் கிரீஸ் 5வது இடத்தில் உள்ளது. ஒரு ஆய்வின்படி உலகில் ஒரு வாரத்தில் அதிக உடலுறவு கொள்பவர்களின் எண்ணிக்கை இங்குதான் மிக மிக அதிகமாம். மற்றும் அவர்கள் தங்களுடைய பாலியல் வாழ்க்கையில் 51% திருப்தி அடைந்துள்ளனர் என்று அறிக்கை கூறுகிறது. நெதர்லாந்து. 6வது இடத்தில் நெதர்லாந்து இருக்கிறது.
இவர்களுடைய பாலியல் திருப்தியுடன் மட்டும் இல்லாமல் கருக்கலைப்பு, டீனேஜ் கர்ப்பம் மற்றும் HIV ஆகியவற்றின் மிக குறைந்த விகிதங்களை கொண்டுள்ளனர். மெக்சிகோ. மெக்சிகோ மக்கள் தொகையில் பாதி மக்கள் உடலுறவில் திருப்தியாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் மெக்சிகோ 2ஆம் இடத்தில் இருந்தது. தற்போது 7வது இடத்துக்கு வந்திருக்கிறது. இது ஏன் என்று அந்த மக்கள் குழம்பி போய் இருக்கிறார்கள். இந்தியா. இந்தியாவில் கன்னித்தன்மையை இழக்கும் சராசரி வயது 22இல் இருந்தபோதிலும் இந்தியா 8வது இடத்தை பிடித்தது மற்ற நாடுகளில் கண்டிப்பாக அதிர்ச்சியை ஏற்படுத்தும். துரதிருஷ்டவசமாக இந்தியர்கள் உடலுறவு கொள்ளக்கூடிய பழக்கம் மிக குறைவாகவே உள்ளது. இந்தியர்களின் சராசரி உடலுறவு நேரம் வெறும் 13 நிமிடம்தான். போலந்து. மிகவும் பழமைவாத கலாச்சாரத்திற்காக போலந்து மிகவும் பாலியல் ரீதியாக திருப்திகரமாக செயல்படும் நாடுகளில் ஒன்றாக ஒரு நற்பெயரை பெற்றுள்ளது. போலந்தில் ஆண்டுதோறும் எரோட்டிகான் என்கின்ற திருவிழா ஒன்று நடைபெறுகிறது. இங்கு பாலியல் சம்பந்தமாகவும் மற்றும் பாலியல் சார்ந்த பொம்மைகள் ஆகியவை விற்கப்படுகின்றன. ரஷ்யா. 80% ரஷ்ய பெரியவர்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது உடலுறவு கொள்கிறார்களாம். மற்றும் ஈகோர் எஸ்கோன் என்கின்ற ஒரு அமைப்பு பாலியல் திருப்தி மற்றும் திருமணத்தில் உள்ள பொதுவான திருப்தி எவ்வாறு ஒன்றோடொன்று தொடர்புடையது என்பதை சர்வதேச பாலியல் என்சைக்ளோபீடியாவில் குறிப்பிட்டுள்ளார். நடைமுறையில் அனைத்து ஜோடிகளும் தங்களுடைய திருமணத்தில் அதிகபட்சமாக திருப்தி அடைந்துள்ளனர். தாங்கள் பாலியல் ரீதியாக திருப்தியாக இருப்பதாகவும் சொல்கிறார்கள். அதேபோல 63% மக்கள் திருமண உறவில் திருப்தி இல்லாவிட்டாலும் பாலியல் உறவில் திருப்தியாக இருப்பதாக சொல்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.